ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப விலை ஜாஸ்தியாக போயிடுச்சு. நான் நாக்பூரில் இருந்தப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 160, அதிகபட்சம் போனோம்னா 200 ரூபாய்க்கு மேலே நான் வாங்கினதே கிடையாது. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா ரொம்ப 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 காஸ்ட்லி. இந்த பூண்டு வந்து கிலோ 400 ரூவான்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்பலைன்னா அப்போ நீங்கள் உண்மையை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். இது வந்து பூண்டு கிடையாது, இது கொழுக்கட்டை. நான் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு எப்படி கொழுக்கட்டை செஞ்சேங்கிறது தான் இன்றைக்கான வீடியோ. ஆனால் இது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு எடுத்த வீடியோ கிடையாது. ஏன்னா விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி ரொம்ப ஜாஸ்தி வேலை இருக்கும். ஸோ அப்போ போய் நம்ம மொபைலை தூக்கிட்டு வீடியோ எடுக்க போனோம்னா கண்டிப்பாக படையல் விநாயகருக்கு இருக்காது, எனக்காக தான் இருக்கும். ஸோ நான் அன்றைக்கி விட்டுட்டு எப்படி இருந்தாலும் நமக்கு அன்றைக்கி செய்கிற பூரணம் கொஞ்சமாவது நமக்கு மிச்சமாகும். அதை நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு 2 நாள் கழித்து திரும்பவும் கொழுக்கட்டையாகவோ இல்லை சுழியமாகவோ செஞ்சு சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி இந்த பூரணத்தில் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொழுக்கட்டை செஞ்சு விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நான் எப்படி கொழுக்கட்டை செஞ்சேங்கிறத இன்றைக்கான வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். Welcome to Gova's Kitchen. First நம்ம அதுக்கு வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். வெள்ளத்தில் வந்து சின்ன சின்ன கல் மண் இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம அதை செதுக்கிட்டு கொஞ்சம் போல் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் லேசாக ஹீட் பண்ணோம்னா அது எல்லாமே மெல்ட் ஆகி இந்த மாதிரி பாகு வந்துடும். ஸோ இந்த பாகை வந்து நம்ம ஃபில்டரில் கல் மண் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிட்டு அதை நான் வந்து இந்த மாதிரி ஒரு பேனில் வந்து எடுத்துக்கிட்டேன். அது கொஞ்சம் ஹீட் ஆன உடனே நம்ம நிலக்கடலை பூரணம் தான் இன்றைக்கி செஞ்சு நிலக்கடலையை இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு இதை அந்த பாகில் போட்டுக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கிளறிட்டு கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் கிளறிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது ஆறட்டும். இப்போ நம்ம சுடுதண்ணி வச்சுக்கலாம் மாவு பிசையறதுக்கு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு பச்சரிசி மாவோ இல்லை கொழுக்கட்டை மாவோ நம்ம எடுத்துக்கலாம். அதில் நமக்கு லேசாக அந்த வெள்ளை மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்நீரை கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவில் ஊற்றி ஊற்றி நம்ம கிளறிக்கணும். கை சுடுங்கிறதுனால ஒரு ஸ்டிக்கோ இல்லை ஸ்பூனோ வச்சு நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு நம்ம அந்த தண்ணி அந்த மாவுக்கு போதுமான அளவுக்கு வந்த உடனே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து அந்த மாவு கை ஒருக்கிற அளவுக்கு சூடு வந்த உடனே நம்ம கையால் போட்டு நல்லா பிசைஞ்சு இந்த கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு, அதாவது தண்ணி தொட்டுட்டு நம்ம கை வச்சா கையில் மாவு ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ இந்த பிசைஞ்ச மாவு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம அந்த பூரணத்தை வந்து நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம் உருண்டை உருண்டை. அப்போ தான் நம்ம பூரணம் வைக்கும்போது ஈஸியாக ஒன்று ஒன்றா தூக்கி அப்படியே வச்சுக்கலாம். இப்போ பூரணமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மாவை எடுத்துகிட்டு கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு தட்டில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். ஏன்னா அது ஒட்டக்கூடாதுங்கிறதுக்காக தொட்டு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ நமக்கு கொழுக்கட்டை செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு கொழுக்கட்டை அச்சும் தேவை கிடையாது. அச்சு இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம். நம்ம வீட்டில் இந்த லெமன் புழியறது இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இந்த வெள்ளை மாவை எடுத்து உருண்டையாக உருண்டிட்டு எலுமிச்சம்பழம் வைக்கிற மாதிரி இதில் வச்சு ஒரு அமுக்கு அமுக்குனோம்னா நமக்கு அழகாக இந்த மாதிரி கிடச்சிரும். இதை பார்க்குறதுக்கு எப்படி இருந்ததுன்னா, நம்ம பாயில் பண்ண ரெண்டாக பிரித்தோம்னா அந்த ஒயிட் எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருந்தது. அழகாக அதில் நம்ம இந்த ஒரு உருண்டையை உள்ளே வச்சு ஃபுல்லாக அப்படி மேலே அப்படியே கவர் பண்ணோம்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை நம்ம இப்படி கூம்பு மாதிரி வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கலாம், இல்லை நம்ம பிச்சு எறிஞ்சிட்டு அதை ரவுண்டாக வச்சுக்கணும்னாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கூம்பு மாதிரி வைக்கும்போது இது பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அழகாக அணுகுண்டு மாதிரியே இருக்குது, அணுகுண்டு மாதிரியே இருக்குது, பூண்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ பூரணம் நம்மள்ட்ட இருக்கிற வரைக்கும் நம்ம கொழுக்கட்டை பிடிச்சாச்சு. இப்போ வெள்ளை மாவு வந்து இவ்வளோ மீந்துருச்சு. இதை வச்சு என்ன செய்யலான்னா அரிசி பராத்தா எப்படி செய்யலாங்கிற வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள். இனிமேல் இந்த மாதிரி கொழுக்கட்டை மாவில் இந்த மாதிரி அரிசி மாவு மீந்துச்சுன்னா நம்ம கவலையே பட வேணாம். எண்ணெயில் போட்ட பூரி மாதிரி அவ்வளோ புசு புசுன்னு உப்பிடும், எண்ணெயே இல்லாமல். என் வாழ்க்கையிலே அந்த வீடியோ மட்டும்தான் போட்ட 2 நாள்லேயே 10K views போச்சு. அந்த வீடியோவோட ஐ கார்டு வந்து மேலே நான் கொடுக்குறேன். ஆனால் இன்றைக்கி நம்ம அதை பண்ண போகிறதில்ல, இருக்கிற மிச்சம் மீதி கொஞ்சோண்டு கொஞ்சம் தான் மீந்திருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம பால் கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். இப்படி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிவிட்டு ஒரே ஒரு விரலை வச்சுட்டு லேசாக இப்படி நீங்கள் இப்படி ரோல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் கிடச்சிரும். நம்ம ரவுண்டாக வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை இந்த ஷேப்பில் வேணாலும் போட்டுக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படியே அச்சு அசலாக பூண்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக இதில் நான் ஒரு உண்மையான பூண்டு வச்சுருக்கேன். நான் அதை எடுத்து காட்டங்காட்டியும் உங்களால் அதை கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பூண்டு கொழுக்கட்டையும் சேமாக இருந்தது. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த பூண்டு. இப்போ கூட என் பையன் வந்து சொல்லிட்டு போனால், என்னம்மா சின்ன குழந்தை மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்கன்னு. ஜஸ்ட் எனக்கு அது மாதிரி வச்சு பார்க்கணுன்னு தோணுச்சு, நான் வச்சு பார்த்தேன். நம்ம ஒரே சமயத்திலேயே இந்த பூண்டு கொழுக்கட்டையும் நம்ம வேக வைக்க போகிறோம், பால் கொழுக்கட்டையும் நம்ம செய்ய போகிறோம். நம்ம இந்த கொழுக்கட்டை செய்யும் போதே இட்லி பானையில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கலாம். ஆனால் நான் வந்து தனியாக செய்கிறதுனால கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ நம்ம செஞ்சு முடிச்சுட்டே வச்சுக்கலான்னு சொல்லிவிட்டு இப்போ நான் இட்லி பானையில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த கொழுக்கட்டையெல்லாம் அந்த துணி மேலே வச்சு இட்லி பானையை போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். நமக்கே தெரியும் அந்த மூடி சைட்லேருந்து நிறைய ஆவி வரும். அப்போ அந்த கொழுக்கட்டை வெந்துருச்சுன்னு நம்ம வச்சுக்கலாம். ஆனால் எனக்கு பர்சனலாக என்ன தோணுச்சுன்னா, இந்த நிலக்கடலை பூரணம் வந்து வெறும் வாயில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு. பட் கொழுக்கட்டையிலன்னு வச்சு சாப்பிட்றது வந்து எனக்கு அந்த கடலப்பருப்பு பூரணம் தான் எனக்கு சூப்பராக இருந்தது. வீடியோவுக்கு தெரியாதுங்கிறதுனால நம்ம இந்த சைடு அந்த இட்லி பானையை நம்ம மாற்றிட்டு இந்த பக்கம் நம்ம பால் கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் பால் கொழுக்கட்டை எந்த அளவுக்கு இருக்கோ அது முழுகிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த செஞ்சு வச்ச கொழுக்கட்டைகளை அதில் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். கொஞ்சம் மெதுவாக போடணும். முன்னாடி நான் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எனக்கு அது நிறையா உடச்சி போய் தண்ணியே கொஞ்சம் திக்காயிடும். ஸோ நான் என்ன செய்வேன், இட்லி பானையில் ஒரு அரை வேக்காடு வேக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் போடுவேன். ஆனால் இப்போல்லாம் டைரெக்டாகவே போட்டுக்கிறது. அப்படியே 1 2 உடஞ்சாலும் அந்த பிசுபிசுப்பு தன்மை கொடுக்கும் நமக்கு அந்த தண்ணி. ஸோ நான் அது கரெக்டாக இருக்குங்கிறதுனால நான் அப்படியே போட்டுக்கிட்டேன். நல்லா கொழுக்கட்டை ஓரளவுக்கு வெந்து கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும்பொழுது டங்கு ரொம்ப ஸ்லிப்பாகுது இன்றைக்கி. அப்போ வந்து நம்ம இந்த வெள்ளைப்பாகு காய்ச்சணும் இல்லையா, அதை வந்து இதில் ஊற்றிக்கணும். அப்புறம் கொஞ்சமாக வந்து நம்ம ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். உப்பு கூட நமக்கு ருசி வேணுங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு கூட நம்ம போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா நமக்கு 2 கொழுக்கட்டையும் இப்போ ரெடி ஆயிடுச்சு.
நான் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு பால் கொழுக்கட்டைலாம் பண்ணலை, இந்த பூண்டு கொழுக்கட்டை மட்டும்தான் பண்ணினேன். பட் இந்த எலுமிச்சம்பழம் அதை பிழியறதை வச்சு இதை செய்யணுங்கிறது ஆக்சுவலாக நானே ஒரு வீடியோவில் பார்த்து தான் இதை பண்ணினேன். ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் இந்த லெமன் புழியறதை வச்சு கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். அதுக்காக நம்ம அடுத்த விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். கொழுக்கட்டை அன்றைக்கி தான் சாப்பிட்ணுங்கிறது கிடையாது, நம்ம என்றைக்கு வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.